Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசுவின் நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கேளுங்கள், விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். இயேசு இரட்சகனின் அருமை மக்களே, இந்த வசனத்தில் முன்பு செய்ததை சிந்தித்து பாருங்கள், ஆகையால் இப்பொழுது செய்வார் என்பதை எதிர்பாருங்கள். இது ரெண்டு தான் கீ பாயிண்ட்ஸ். எனக்கு இது நடக்குமா, கிடைக்குமா, இந்த காரியம் கைகூடி வருமா, தெரியாமல் அறியாமல் மற்றவர்கள் தூண்டுதலினால் செய்துவிட்டேன், தேவன் என்னை மன்னித்து இந்த இக்கட்டிலிருந்து மன்னிப்பாரா, வீடு கட்டுவதில் அகலக்கால் வைத்துவிட்டேன், சக்திக்கு மீறி செய்துவிட்டேன், இப்போது பாதியிலேயே நிற்கிறது, ஒரு அற்புதம் நடந்து இதை முடிப்பேனா, மன சுவாதீனம் இல்லாத என் மகனுக்கு திருமணம் செய்ய விரும்புகிறேன், யார் பெண் கொடுப்பார்கள், நடக்குமா, நான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் வேண்டுமென்றே வம்புக்கு வருகிறார்கள், என்ன செய்வதென்று புரியவில்லை, அவர்கள் நிரந்தரமாக என்னை விட்டு போய்விட மாட்டார்களா, டாக்டர்கள் கைவிரித்து விட்டார்கள், மேற்கொண்டு வைத்தியம் பார்க்க பணமும் இல்லை, யார் உதவுவார்கள், இப்படி எண்ணற்ற தேவைகள், பிரச்சனைகள், வேண்டுதல்கள் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் ஆண்டவரின் பிள்ளைகள் இவைகளை குறித்து கவலையோ சந்தேகமோ உலகத்தார் போல படக்கூடாது. ஆனாலும் வேதனையில் ஆண்டவரின் மக்களும் மூழ்கி போய்விடுகிறார்கள். காரணம், தாங்கள் யார், தங்களுக்குள்ள உரிமை என்ன என்பதை மறந்து விட்டார்கள். அடுத்து நம் தகப்பனுடைய வல்லமை என்ன என்பதை அறிய பிரயத்தனம் காட்டவில்லை. இந்த இரண்டும் பெற்றிருப்பவர்களுக்கு பிரச்சனையை, தேவையை அவர்கள் கையில் வைத்து கொண்டு புலம்புவதில்லை. கர்த்தருடைய கையில் கொடுத்துவிட்டு யெகோவா ஈரே பார்த்து கொள்ளும் என்று அறிக்கையிட்டுவிட்டு தினந்தோறும் அவர் யார் என்பதை துதியின் பலிகளாக செலுத்தி நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இவர்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக இவர்களுக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே தேவன் செய்து இவர்கள் கேட்டதும் கேளாதையும் சகலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. தான் யார் என்பதையும் தன் மகனின் மகளின் நம்பிக்கை வீண் போகாது, அவர்கள் விசுவாசம் அவர்களுக்கு சகலத்தையும் பெற்று கொடுத்தது என்பதை நிரூபித்து காட்டுவார். மல்கியா மூணு பத்து, ஆபகூக் மூணு பத்தொம்போதை வாசித்துக் கொள்ளுங்கள். நான் கொடுக்கும் எல்லா வசனங்களையும் ஒரு பேப்பரில் குறித்து வைத்து பின் இணைத்து பார்த்து தியானிக்க ஒரு முயற்சி எடு எடுங்கள், எடுக்க வேண்டும். இதுதான் அவனவன் கிரியைக்கு தக்க பலன். இதைத்தான் சுட்டுகிறது. நம் ஆண்டவர் மகிமையானவர். ஆகவே மகிமையான காரியங்களை நம்மிடத்தில் செய்துள்ளார், செய்வார். எந்த மனித சக்தியும் இதை செய்துவிட முடியாது. எதை? ஆம், நமது பாவங்கள் அனைத்தையும் கழுவி ஆக்கினிகளை அகற்றி நம்மேல் கண் வைத்த சத்துருவை விலக்கி தானே நம் நடுவில் இருந்து இனி தீங்கை காண மாட்டீர்கள் என்றாரே செப்பனியா மூன்று பதினஞ்சு. இது மகிமையான காரியம் அல்லவா?
ரட்சித்தாரே, பரிசுத்த ஆவியால் நம்மை நிரப்பினாரே, இது மகிமையின் காரியம் அல்லவா? உங்களுக்குள் இருக்கும் அந்த மகியின் பிரசன்னத்தை உணராதிருக்கிறீர்கள். இதற்கு யார் பொறுப்பு? இப்போது எந்த மகிமையின் இந்த மகிமையின் காரியங்களுக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து புரிந்து மனமார துதியுங்கள். நீங்கள் துதிக்க துதிக்க உங்கள் எல்லைகளிலிருந்து சாத்தான் துரத்துவார் இல்லாமல் ஓடி போவான். நான் சொல்லவில்லை, தேவன் எழுதியே கொடுத்து விட்டார். ரெண்டு நாளாகவும் இருபதாவது வச இருபதாவது அதிகாரத்தில் யோசபாக்கு நடந்தது இதுதானே நடந்தது. நீதிமொழிகள் எட்டு ஆறின் படி மேம்பாடான காரியங்களை உத்தம காரியங்களை பேசுவேன் செய்வேன் என்கிறார். நீங்கள் மூவாயிரம் குறிப்புகள் ஜெபத்தில் வைத்தாலும் அத்தனையும் நிறைவேற்றி ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். நீங்களும் மற்றவர்களையும் சொல்ல வைப்பார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ரெண்டு மூன்று வசனங்களின்படி அந்த காலத்தில் நடந்தது. இப்போவும் இப்படியெல்லாம் நடக்குமா என்று சந்தேகப்பட்டால் உங்களுக்கு நடக்காது. அன்று பனிரெண்டு வருட உதிரப்போக்கு உள்ளவர் இயேசு ஜீவனோடு மனிதன் மனித மனித குமாரனாக இந்த பூமியில் இருந்தபோது இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் சுகமாவேன் என்று சொல்லி தொட்டால் சுகமானாள். அப்படியே இப்போது நான் அவரது சுகமளிக்கும் வாக்குகளை எடுத்து அறிக்கை செய்வேன், சுகமாவேன் என்று சொல்லி செய்யுங்கள். இயேசு வார்த்தையாயிருக்கிறார், இயேசு ஆவியாயிருக்கிறார். இதை நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். அந்த நம்புகிறேன் என்பதை உங்களுக்கு கிரியையில் காட்ட வேண்டும். ஆச்சரியமான சுகத்தை பெறுவீர்கள். ஆம், தகப்பன் அதிசயங்களை செய்கிறவர். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு, எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு, ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரம் பதினான்கு வசனங்களில் எரேமியா ஏசாயா இவர்கள் செய்ததை பாருங்கள். அவர்கள் இருவரும் சொல்கிறார்கள், புலம்பினேன், கூவினேன், என் கண்கள் பூத்து போயின, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும், கர்த்தர் பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், காரியத்தை உம்மிடத்தில் சாட்டிவிட்டேன் என்று ஜெபித்தார்கள். பின் சாட்சியாய் பேசுகிறார்கள். அவரிடம் எல்லாவற்றையும் சாற்றிவிடுங்கள், உருட்டி தள்ளிவிடுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்ற திண்ணக்கம் உங்கள் மனதில் முதலில் வர வேண்டும். இதை நீங்கள் மகிழ்ச்சியாக ரிலாக்ஸாக அதை பற்றி எண்ணாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மையும் உத்தமமாய் செய்து கொண்டு நான் விசுவாசிக்கிறேன், ஆகையால் பேசுகிறேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தவர். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு, நூற்றி முப்பத்தி எட்டு எட்டாவது வசனம். இப்போது என் வாழ்வில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நான் சகலத்தையும் பெற்று இந்த ஜீவனுள்ளோர் தேசத்தில் வாழ்வேன். என் தகப்பன் கிரகிக்க கூடாத காரியங்களை செய்கிறவர். யோபு முப்பத்தி ஏழு அஞ்சு. பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. எண்ணி முடியாத அதிசயங்களை, ஆராய்ந்து முடியாத காரியங்கள் என் வாழ்வில் செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்வார். யோபு ஐந்து ஒன்பது. அன்று செய்தவர் இன்று விசுவாசித்தவளாகி என் வாழ்வில் செய்து முடித்து என் தலையை உயர்த்தி மகிமைப்படுவார். அவராலே கூடாத காரியம் ஏதும் இல்லை என்பதை தினந்தோறும் அறிக்கையிட்டு ஆனந்தமாயிருங்கள். அறிக்கையிடுவது முதலாவது, ஆனந்தமாயிருப்பது அவசியம்.
நீங்கள் கேட்டது கேளாது யாவும் உங்களுக்கு நேராக திருப்பி விடுவார். மனிதன் மூலமாகவோ சூழ்நிலைகள் கொண்டோ தேவதூதர்களை கொண்டு ஏன் தானே வந்து செய்து முடிப்பார். அந்த எந்த வழியில் வருகிறது என்று பாராதீர்கள். அவர் எப்படி வேண்டுமானாலும் செய்வார். வானத்திலிருந்து ஆகாரத்தை கொடுப்பார். அவரது கிருபையும் உங்களது விசுவாசமும் இணையும் பொழுது பரலோகம் பூலோகத்திற்கு உங்களுக்கு நேராக திருப்பி கொண்டு வரப்படும். இப்பொழுதே நன்றி செலுத்த ஆரம்பியுங்கள். இது விசுவாசத்தின் பிரதிபலிப்பு. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் சகலத்தையும் அறிவீர். எரேமியா, ஏசாயா, அன்னாள், தாவீதை போல எங்கள் ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்தை கேட்டு, எங்களுடைய ஆத்தும வியாகுலங்களை கேட்டு, எங்கள் தேவைகளை அறிந்து நாங்கள் எல்லாவற்றையும் உம்மிடத்தில் வைத்து விட்டோம். எங்களை அழித்து கொண்டிருக்க காரியங்களெல்லாம் உம்மிடத்தில் சாட்டி விட்டோம். நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், பாரபட்சமற்ற தேவன். நாங்கள் பெற்றுக்கொள்வோம், வாழ்வோம், உம்மை மகிமைப்படுத்துவோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.